நேயர்கள் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் All in one Ashwin. நீங்கள் பார்க்குறது கேட்குறது all in one Ashwin YouTube channel. So வந்து இன்றைக்கி நம்ம என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சென்னை மாவட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம மாவட்டங்கள் சீரீஸில் என்னப்பா தம்பி சௌக்கியமானு வந்து நிறைய ரசிகர்கள் கேட்பீங்க. ஸோ வந்து எல்லாருக்கும் மன்னிச்சுக்கணும். ஏன்னா வந்து நம்ம மாவட்டங்கள்னு சரி யூடியூப் சேனல் திறந்தே பல மாதம் ஆகுது. அதுக்கான காரணங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. நம்ம இவ்வளவு நல்லா யூடியூப்பில் பண்ணுறோமேன்னு பார்த்து பெரிய கிரியேட்டர்ஸுக்கெலாம் வந்து வயித்தெரிச்சலாகி வந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போச்சு. அது மட்டும் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து என்னுடைய அரையாண்டு தேர்வுகள் வந்து இப்போ நேற்றுக்கு தான் முடிஞ்சிச்சு. இன்றைக்கி வந்து விடுமுறை ஆரம்பித்த உடனேவே முதல் தேதியை யூடியூப்பை வந்து ஓப்பன் பண்ணி வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த ஒம்பது நாள் முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம சேனலை தேற்றி விட்டு திருப்பியும் வந்து வாரத்துக்கு ஒரு வீடியோ அப்படின்ற கணக்கில் போடலான் இருக்கேன். சரி, என் சொந்த கதை போகட்டும். இப்போ நம்ம சென்னை பற்றி பேச ஆரம்பிப்போம். சென்னைனா வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி எட்டு மாவட்டத்திலே தலைநகரம். ஆனால் தலைநகரம்ன்றதை தாண்டி முக்கியமான இடமும் கூட சென்னை. ஏன்னா வந்து உங்களுக்கே தெரியும், இந்த முப்பத்தி எட்டு மாவட்டத்துலேருந்தும் சென்னையில் மட்டும்தான் வந்து நிறைய பேர் படிக்கிறாங்க, நிறைய பேர் வேலைக்கு போகிறாங்க. அண்ட் முக்கியமாக நிறைய பேர் அதே மாதிரி வந்திருக்காங்களே வேலைக்கு போகிறதுக்காகவும் படிக்கிறதுக்காகவும், அவங்களாம் இங்கே தான் செட்டில் ஆகிருக்காங்க இப்போ. ஸோ செட்டிலாக இருக்காங்கன்றப்ப வந்து சென்னை வந்து வந்தவரை வாழ வைக்கும் நகரம். அதனால தான் வந்து வந்தாலே வாழ வைக்கும் நகரம் அப்படின்னு சென்னைக்கு வந்து பேரே இருக்குது. இந்த கடற்கரை நகரத்துக்கு கதாநாயகர்களில் என்னையும் ஒருவனாக்கி பார்த்தது சென்னை நகரம் தான். அதுக்காக நான் வந்து முதல்ல வந்து சென்னை நகரத்துக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை தெரிவித்துக்கணும். ஏன்னா வந்து இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நிறைய பேர் வந்து அவங்களுடைய டேலண்ட்ஸை வந்து காமிச்சிருப்பாங்க. உங்களுக்கே தெரியும், சினிமா ஸ்டார்ஸாக இருக்கட்டும் சரி, இன்றைக்கி தொழில் ரீதியாக வந்து முன்னிலையில் இருக்கிறவங்களா இருக்கட்டும் சரி, எல்லாருக்குமே சென்னை வந்து ஒரு விதை போன்றது. அவங்க வந்து சென்னையில் தான் விதைக்கப்பட்டாங்க, வளர்ந்த ஆரம்பித்ததும் சென்னையில் தான், வளர்ச்சியும் சென்னையில் தான் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை. ஆனால் சென்னையில் வந்து தெரியாத கதை ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. என்னென்னா வந்து ஆசியாவிலே, ஆசிய கண்டத்திலே பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னை தான் வந்து மெடிக்கலி வந்து ரொம்பவே ஸ்டேபிளான சிட்டி அப்படின்னு நிறைய பேர் ஃபாரின்லேருந்து வந்துட்டு போகிறாங்க. அதாவது வந்து சைனா, நேபாள், ஜப்பான், ஜப்பான் கூட ஜப்பான், சைனா, தாய்வான் மாதிரியான கண்ட்ரிஸ் ரொம்பவே டெவலப் ஆனவங்க அவங்களாம். அவங்கள்லேருந்து கூட நம்ம ஊருக்கு தமிழ்நாட்டுக்கு இன்றைக்கி வரைக்கும் வந்து சென்னையில் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் கூட ஃபஸ்ட்டுலாம் இது நம்பலை. அப்போல்லாம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எங்கள் எதிர் வீட்டு ஆன்ட்டி வீட்டுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஜப்பான்லேருந்து ஒரு ரெண்டு பேர் வந்து தங்கியிருந்தாங்க. என்னென்னா வந்து அவங்களுக்கு நீ சர்ஜரி பண்ணுமா. ஸோ நீ சர்ஜரி பண்ணுன்றதுக்கு சென்னை வரைக்கும் வருவாங்களான்னு நான் கூட ஆச்சரியப்பட்டேன். அப்போ தான் வந்து எனக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. அண்ட் அதை தாண்டி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சென்னை எவ்வளோ முக்கியமான நகரம் அப்படின்னா வந்து இங்கே வந்து பாதி இண்டஸ்ட்ரீஸ்க்கு மேலே இந்தியாவில் சென்னையில் ஒரு முக்கியமான இடமா இருக்குது. சென்னையில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து எல்லாருமே வந்து இருக்குவாங்க. எல்லா கம்பெனிஸ் மோஸ்ட் ப்ராபப்ளி எல்லாமே இருக்கும். இந்தியாவுடைய டாப் ஃபைவ் பிக்கஸ்ட் சிட்டிஸில் சென்னை ஒன்று. அதாவது எக்கனாமிக்கலாக அண்ட் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் வைஸ் அண்ட் வந்து எஜு எஜுகேஷன் வைஸ் வந்து ரொம்பவே சென்னை வந்து முக்கியமானது அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அது உண்மையாகவும் தான் இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு என்னையே எடுத்துக்கோங்க, நானும் இங்கே தான் இருக்கேன். ஸோ வந்து சென்னையில் தான் இருக்கேன். ஆனால் வந்து சென்னைனாலே வந்து எல்லாருக்கும் ஞாபகம் வரக்கூடிய ஒரு சில விஷயங்கள் ஏன்னா வந்து மெரினா பீச், அதுக்கப்புறம் வந்து பெசன்ட் நகர் பீச், அண்ணா நகர், அதோடைய most famous Kora food street. இப்போதைக்கு வந்து இதெல்லாம் ரொம்பவே ஃபேமஸ் ஆனது. அதுக்கப்புறம் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து T Nagar market, Saravana stores, அதுக்கப்புறம் வந்து நம்ம இருக்கிற ஏரியா வடபழனி, வடபழனி முருகர் கோயில். அதுக்கப்புறம் வந்து எந்த மாதிரி ஏரியாஸ்லாம் இருக்குதுன்னா நிறைய ஏரியாஸ் இருக்குது, உங்களுக்கே தெரியும். சவுகார்பேட் இருக்குது market place. Once again Vannarapettai, அதுவும் ஒரு மார்க்கெட் பிளேஸ் தான், மார்க்கெட் பிளேஸ். இங்கிலீஷ் வேறு நமக்கு ரொம்ப குளறுது இன்றைக்கி, என்னன்னு தெரில. ஒரு மார்க்கெட் பிளேஸ். அண்ட் வந்து நிறைய இடம் இந்த மாதிரி இருக்குது. அண்ட் வந்து துறைமுகம் இருக்குது சென்னையில். அண்ட் எல்லாருக்குமே வந்து ரொம்பவே இது ஏன்னா வந்து மெரினா பீச் இருக்குது, விஆர் மால் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஸோ வந்து சென்னை பார்த்துக்கிட்டிங்கன்னா லிட்ரலி ரொம்ப ஒரு சிவிலைஸ்டு ஸ்பேஸ். ஆனால் வந்து இன்னமும் சென்னையில் நிறையவே ட்ராபேக்ஸ் இருக்குது தான், எனக்கும் தெரியும். அண்ட் நானும் அந்த கஷ்டங்கள்லாம் தினமும் ஃபேஸ் பண்ணுறேன்னா ஸோ வந்து அந்த ட்ராபேக்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி சென்னையுடைய வரலாறை பார்ப்போம். சென்னைக்கு எப்படி சென்னை அப்படின்னு பேர் வந்துச்சுன்னா வந்து இது வந்து எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து இங்கிலீஷ் இங்கிலீஷ் சிக்ஸ்த்து சிக்ஸ்த்து நான் படிச்சுக்கிட்டு இருக்குவேன்னு நினைக்கிறேன். எங்கள் இங்கிலீஷ் மேம் வந்து இந்த மாதிரி சொன்னாங்க. அவங்க தான் எங்களுக்கு கிளாஸ் டீச்சர். அவங்க இந்த மாதிரி சொல்லிருக்குவாங்க, சென்னைக்கு எதுக்கு சென்னைன்னு பேர் வந்துச்சுன்னு தெரியுமா? முன்னாடி வந்து மெட்ராஸாக இருந்ததை அந்த மெட்ராஸ் ஸ்டேட்டை வந்து ஓன் பண்ணியிருந்த அந்த ஜமீன்தார் வந்து பேர் சென்னப்ப நாயகர், அவருடைய பேரை சுருக்கி சென்னை அப்படின்னு வச்சுருக்காங்கன்ட்டு. அண்ட் வந்து அப்போ தான் எனக்கே அது தெரிய வந்துச்சு. ஸோ வந்து நிறைய இடங்கள் இருக்குது சென்னையில். அண்ட் சொன்ன மாதிரியே அண்ட் அதையும் தாண்டி பார்த்துக்கிட்டிங்கன்னா இன்றைக்கி சென்னையில் நிறையவே பிரச்சனைகள் இருக்குது. ஸோ எக்ஸாம்பிளுக்கு வந்து மெட்ரோ வேலை ஒரு முக்கியமான வேலை. ஆனால் வந்து அது முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம சென்னைக்கு பயங்கரமான ப்ராஃபிட் இருக்குது. ஏன்னா வந்து மெட்ரோ ரயில்ஸ் வந்து நம்மளை எல்லா இடத்துலையும் கனெக்ட் பண்ணும். ஆனால் வந்து சென்னைனாலே அந்த ஐகானிக்னஸ் வந்து என்னத்துக்கு இருக்கும்னா ரிக்ஷா, ஆட்டோ அந்த காலத்தில் வந்துருக்கும். ஆட்டோ ரிக்ஷாவுக்கு தான் வந்து சென்னையில் வந்து பயங்கரமான ஃபேமஸ் அப்படின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். அண்ட் அது மட்டும் இல்லாமல் எங்கே பார்த்தாலும் வந்து மக்கள் வந்து கூட்டம் கூட்டமாக சுற்றுறதும், தீபாவளி பொங்கல் ஆனால் வந்து மக்கள் எங்கடான்னு சென்னை வாசிகள் எல்லாரும் கத்துறதும் வழக்கமாக தான் இருக்குது சென்னையில். ஆனால் வந்து சென்னையில் சத்தியமாக ஒரு ரெண்டு பிரச்சனை உங்களால் அவாய்டே பண்ண முடியாது. ஒன்று traffic and the most worst road. Worst ரோட்னா தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு ஒஸ்ட் ரோடு தான். ஏன்னா வந்து இப்போ என்ன மாதிரியான ஆள்கள்னால் வந்து என்ன மாதிரின்ட்டு இல்லை, நம்மளை வந்து ஒரு எப்படி சொல்கிறதுனா வந்து இப்போ ஒர்க்கர்ஸ் இருக்காங்களே, ஒர்க் பண்ணுறவங்களாம் ஐடி டியூட்ஸ், அவங்கெல்லாம் வந்து வண்டி எடுத்துகிட்டு போகிறதா இருந்தாலும் சரி, இப்போ ஒரு நார்மல் பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்லேயே நம்ம ட்ராவல் ஆகிறதா இருந்தாலும் சரி, டிராஃபிக் வந்து பயங்கரமாக இருக்கும். அண்ட் வந்து அடுத்ததாக வந்து இன்னொன்று ஒரு ப்ராப்ளம் என்னென்னா வந்து டிராஃபிக்கையும் தாண்டி ரோடு ரொம்பவே மோசமாக இருக்கும். சொன்ன மாதிரியே ரோடு ரொம்ப மோசமாக இருக்குங்கிறதுனால ஒரு சில இடங்கள்ல, எல்லா இடங்கள்லையும் நான் சொல்ல, ரோடு ரொம்பவே மோசமாக இருக்கும். இது ரெண்டு மாச்சு ஃபஸ்ட்டு ப்ராப்ளம். செகண்ட் ப்ராப்ளம், எப்போ மழை பெய்யும் எப்படி மழை பெய்யும்னு தெரியாது நமக்கு. ஆனால் பேஞ்சிச்சுன்னா நம்மளை வந்து விடாது, எங்கேயுமே போக விடாது. எத்தனை ஃப்ளட்ஸ் வந்து சென்னை ஃபேஸ் பண்ணுறதுன்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சென்னை வந்து எத்தனை ஃப்ளட்ஸ் ஃபேஸ் பண்ணுறதுன்னு. ஒன்றும் இல்லை, தொண்டை கட்டிக்கிச்சு, அவ்வளோதான். ஸோ வந்து இப்போ கூட ரீசெண்டாக நாங்கள் மிஜாங் புயல், ஐயோ மிஜாங் புயல் பார்த்தோம், ஃபெங்கல் புயல் பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் வந்து ஃப்ளட்டு வந்துச்சு. எல்லாத்தையும் வந்து நாங்கள் சமாளிச்சுட்டு உட்காந்துருக்கோம் கடற்கரை நகரத்து நாயகர்களாக. ஸோ இந்த கடற்கரை நகரத்து நாயகர்களாக வந்து என்னுடைய வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அண்ட் ம அது மட்டும் இல்லாமல் ஒரு லைக் ஷேர்லாம் பண்ணிங்கன்னா வந்து எனக்கு ரொம்பவே யூஸ் ஆகும். என்னுடைய டூ ஹண்ட்ரட் கே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எப்படியாச்சும் வந்துடும்னு நான் பார்க்குறேன். அதெல்லாம் வந்து எப்போ வரும்னு தெரியல, ஆனால் இந்த வருஷத்துக்குள்ளே ஹிட் ஆகணுன்றது ஒரு ஆசை எனக்கு இருக்குது. அண்ட் ஸோ அதை வந்து நிறைவேற்ற முடியுமா அப்படின்னு பாருங்கள். ஸோ ப்ளீஸ் நிறைவேற்றுங்க. அண்ட் அவ்வளோதான் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அடுத்து என்ன மாவட்டம் போடணும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுறேங்க. உங்களுடைய மாம மாவட்டத்தை வந்து கமெண்ட் பண்ணுறீங்க மறக்காமல். ஸோ வந்து உங்கள் மாவட்டத்தை நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் அதை பற்றியும் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஒரு மாவட்டம் நான் கன்ஃபார்மாக எப்போ போடுவேன்னா அக்டோபர் மாதத்தில் கன்ஃபார்மாக ஒரு மாவட்டத்தை பற்றி எப்படியாச்சும் போட்டுருவேன். அது என்ன மாவட்டம்னு உங்களில் நிறைய பேருக்கு மேபி தெரிஞ்சிருக்கலாம். கெஸ் அது வந்து உங்கள் எல்லாருக்கும் நான் அதிகமாக சொல்லிருக்க ஒரு மாவட்டத்தை பற்றி. ஓகே, அதை நீங்கள் கெஸ் பண்ணி வைங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருப்பியும் சொல்கிறேன், டூ ஹண்ட்ரட் கே அடிக்க போகிறோம், அடிக்கணும், அடிக்க போகிறோம் கிடையாது, அடிக்கணும். அண்ட் அவ்வளோதான் வீடியோ. நன்றி, வணக்கம்.